பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறைவார்த்தை பத்தொன்பது. நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்தில் இருந்தும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சந்தோஷமாய் இருக்கிறீங்களா? இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்குள், உங்களுடைய குடும்பத்திற்குள், உங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்து இருக்கின்றார். எனவே இந்த நேரத்திலே ஆண்டவருடைய அருளுக்காகவும் இரக்கத்திற்காகவும் நாம் இந்த நேரத்தில் மன்றாடுவோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை ஒரு செழிப்பாக, ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த நாட்களிலே அநேக கேள்விகளை நாம் கேட்கின்றோம். அதில் நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? ஏன் நேர்மையாளர்களுக்கு துன்பங்கள் நேரிடுகின்றன? எதற்காக உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கிறவர்களுக்கு துன்பங்கள் வருகின்றன? ஏன் இந்த உலகத்தில் பொய் பேசாமல் நேர்மையான வழியிலே உண்மையை பேசி நடக்கிறவர்களுக்கு துன்பம் வருகின்றன? ஏன் இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு சென்று நற்கருணை நாதரை உட்கொண்டு அவருடைய வழியில் நடக்க இறை வார்த்தைகளை வாசித்து குடும்ப ஜெபமாலை சொல்லி பிள்ளைகளோடு இருந்து ஆண்டவரிடம் ஜெபிக்கின்றோம். ஆனாலும் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் நேரிடுகின்றன, தீங்குகள் வருகின்றன என்கின்ற பல வகையான கேள்விகள் நம்முடைய உள்ளத்திலே எழுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் கேட்கக்கூடிய இந்த கேள்வி இயற்கையாகவே இது நம்முடைய உள்ளத்தில் இருந்து வருகின்றது. ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது பெண்ணிடம் பிறந்த எல்லோருமே துன்பங்களை அனுபவிப்பார்கள் என்று யோபு அழகாக சொல்லுகின்றார். யோபுவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருந்தது. எல்லாவற்றையும் இழந்து போனார். பிள்ளைகளை இழந்தார், ஆடு மாடுகளை இழந்தார், கழுதை குதிரைகளை இழந்தார், சொத்துக்களை இழந்தார், வேலையாட்களை இழந்து போனார். அவருடைய சொந்த மனைவி கூட அவரை பற்றி தவறாக பேசிவிட்டு அவரை விட்டு கடந்து சென்றார். நண்பர்கள் வந்தார்கள், அவரை பழித்துரைத்தார்கள், அவரை பற்றி தவறாக பேசினார்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் ஆண்டவரோடு இருந்தார். அவர் ஒரு நேர்மையாளராக இருந்தார். புனித சூசையப்பருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அவர் ஒரு நீதிமானாக இருந்தார். எனவேதான் அன்னை மரியாளை அப்படியே ஏற்றுக்கொண்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வர அவர் ஒரு பாதுகாப்பாக இருந்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த உலக வரலாற்றை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் யாருக்கு அதிக தீங்குகள் வந்திருக்கிறது என்று பார்த்தோமே என்றால் நேர்மையாக வாழக்கூடியவர்களுக்கு, உண்மையாக இருக்கிறவர்களுக்கு, ஆண்டவருடைய வழியை பின்பற்றி நடக்கிறவர்களுக்கு தான் அநேக துன்பங்கள் உண்டு. ஆனால் அதில் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வழியில் நடக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தையும் வல்லமையும் நமக்கு அவர் தருவார். எனவேதான் இந்த உலகத்திலே இவ்வளவு துன்பங்கள் நடுவிலும் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பாருங்கள், மத்தேயு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர், இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவர்கள்தான் மீட்பு பெற முடியும் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் இயேசு என்கின்ற பெயருக்கு அவர் பிறந்த நாளில் இருந்து இந்த நாள் வரை பயப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் அதிகாரிகள், ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள், பிற மதத்தை பின்பற்றுகிறவர்கள். அந்த பெயரை கேட்டாலே சாத்தான் அவர்களை சும்மா இருக்க விடுவது இல்லை. நம்முடைய இந்திய தேசத்தை எடுத்துக்கொள்வோம். ஏன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இவ்வளவு கொடுமைகள் நடக்கிறது என்பதை நாம் உற்று கவனித்தோமே என்றால் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பின்பற்றுகிறார்கள். இடைவிடாமல் திருப்பலி நடந்து கொண்டு இருக்கின்றது. இடைவிடாமல் நற்கருணை நாதரை பெற்றுக் கொள்கின்றோம். குடும்பத்தில் நாம் ஜெபமாலை சொல்லுகின்றோம். எனவே தான் சாத்தான் ஒரு நாளும் சும்மா இருப்பது இல்லை. யோபு புத்தகத்தை வாசித்து பாருங்கள். ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை. யோபுவுக்கு எல்லா சோதனைகளும் வந்த பிறகு யோபு எழுந்தார், தன் ஆடைகளை கிழித்து கொண்டார், தன் தலையை மழித்து கொண்டார். அதன் பிறகு சாம்பலில் உட்கார்ந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தார், பேச ஆரம்பித்தார். அவருடைய உடலில் இருந்து வந்த அந்த புண்ணில் இருந்து வந்த அனைத்தையும் நாய்கள் கூட வந்து நக்கியது. அவர் ஒரு ஓட்டை எடுத்து அதை சுரண்டி கொண்டு இருந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் இந்த சாத்தான் ஆனவன் உங்களுடைய மன நிம்மதியை குலைப்பதற்காக வரலாம், மனிதர்கள் வழியாக. சில நேரங்களில் நோய் நொடிகளை கொண்டு வரலாம். சில நேரங்களில் சில பல இழ இழப்புகளை உங்களுக்கு கொண்டு வரலாம். சில நேரங்களிலே நீங்கள் உங்களுடைய சொத்தை இழந்து போகலாம், பணத்தை இழந்து ஒரு கடனாளியாக நீங்கள் மாறலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த நாளில் அவை அனைத்திலும் இருந்தும் உன்னை நான் விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். துன்பங்கள் வரும்பொழுதுதான் நமக்கு தெரியும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் தான் நமக்கு பல தீங்குகள் வருகின்றன.
ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் நம்மை எளிதாக விடுவிப்பார், தாங்கக்கூடிய பலத்தை கொடுப்பார். இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை, அவை சிறிது காலம்தான் நீடிக்கும், ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன, அம்மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அந்த ஈடு இணையற்ற மாட்சியை இந்த நாளில் உங்களுக்கு தருவதற்காக, அந்த பாடுகளை சுமக்கக்கூடிய பலத்தை தருவதற்காக, கஷ்டங்களை சுமந்து செல்லக்கூடிய பலத்தை தருவதற்காக நற்கருணை நாதராய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே எல்லா தீங்கு நேரிடும் பொழுது, நமக்கு எதிராக தீயவர்கள் எழும்பக்கூடிய வேளையிலே, நமக்கு எதிராக சாத்தான் வெகுண்டெழக்கூடிய நேரத்திலே, கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையிலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது எவ்வாறு தானியேலை சிங்கங்களின் வாயை கட்டி ஆண்டவர் அந்த சிங்க குகையிலிருந்து பாதுகாத்தாரோ அதே போல் அந்த பாதுகாப்பை உங்களுக்கு கொடுப்பார். அந்த பாதுகாப்பு உங்களுக்குள் வரும் பொழுது நீங்கள் இந்த உலகத்தில் படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை, தீமைகள் எல்லாம் ஒன்றும் இல்லை என்கின்ற ஒரு எண்ணம் வரும். எனவே எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை பழித்துரைக்க கூடாது. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு வழிவிலகி செல்லக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் அந்த வாய்ப்பை நமக்கு இந்த நாளில் தருகின்றார். எனவே விசுவாசத்தோடு அவரிடம் செபித்து அந்த வாய்ப்புகளை நாம் தக்க வைத்துக் கொள்வோம். என்னோடு இணைந்து சில மணி துளிகள் மன்றாடுவீர்களாம். இப்பொழுது நாம் செபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த கா இந்த காலை பொழுதிலே நீர் எங்களோடு கூட இருந்து நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல என்கின்ற ஒரு வார்த்தையை கொடுத்து அதன் வழியாக நீங்கள் எவ்வாறு எங்களை மீட்டு ரட்சிக்கின்றீர் என்பதையும் கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இறுதி வரை மன உறுதியோடு இருந்து எந்த துன்பங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு துன்பங்களை என் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, பெரியவரே, இந்த நேரத்திலே எங்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழக்கூடிய பாக்கியத்தை இந்த நாளில் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நேர்மையாளர்களாக வாழ்வோம், இயேசுவோடு இணைந்திருப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.